புத்தர், காந்தி போன்ற உத்தமர்களை கூட இவ்வுலகம் குற்றம் சொன்னதுண்டு. ஆனால் உனக்கு நீயே நீதிபதி. மனசாட்சி கூறியபடி நீ நடந்து கொள். உனக்கு இறைவன் அருள் நிச்சயம் உண்டு. உன்னை பற்றி உனக்கு தான் நன்கு தெரியும். இறைவனும் உன்னை நன்கறிவான். அதனால் பிறரது விமர்சனங்களால் நீ பாதிக்கப்படக்கூடாது. மகாத்மா என்று போற்றப்படும் தேசப்பிதா ஒரு நாள் தனது சபர்மதி ஆசிரமத்தில் இரண்டு இளம் பெண்கள் தோள் மீது கை போட்டபடி நடந்து சென்றார். இதை கண்ட பலர் காந்திஜியை மிக தவறாக விமர்சனம் செய்தனர். இதை கேள்விப்பட்ட காந்திஜி மிகவும் மனம் வருந்தினார். என் மனதில் எவ்வித களங்கமும் இன்றி எனது பேத்தி வயதுள்ள இந்த பெண்களின் துணையுடன் நடந்து செல்வதை இவர்கள் இப்படி கேலி செய்கிறார்களே என்று கலங்கினார். தனது வருத்தத்தை ராஜாஜிக்கு கடிதமாக எழுதினார். காந்திஜியின் கடிதத்தை படித்த ராஜாஜி அவருக்கு எழுதிய பதில் கடிதத்தில், தங்கள் கண்ணியத்தை பற்றியும் நேர்மையை பற்றியும் மற்றவர்களை விட தங்களுக்கே நன்கு தெரியும். மற்றவர்களின் தவறான விமர்சனத்தைக் கண்டு நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அந்த விமர்சனத்திற்கு நீங்கள் மதிப்பு கொடுத்து வருந்தினால் அவர்கள் சொல்வது உண்மை என்றாகிவிடும். எனவே அடுத்தவர்களின் தவறான விமர்சனத்திற்கு மதிப்பளிக்காதீர்கள், அதை ஒரு பொருட்டாக கொள்ளாதீர்கள் என்று எழுதியிருந்தார். காந்திஜி அன்றிலிருந்து மற்றவர்களின் விமர்சனத்தை கண்டு கொள்வதே இல்லை. பிறர் விமர்சனங்களால் நீ பாதிக்கப்படத் தொடங்கினால் ஒரு நாள் கூட சந்தோஷமாக இருக்க முடியாது. உலக வாழ்க்கை என்பது நிலையானதன்று. மனிதன் வாழ்வது சில காலம் மட்டுமே. அந்த சொற்ப காலத்திலும் தூக்கத்தில் பாதிப்பை இழந்து விடுகிறான். தூக்கத்தில் பாதியை இழந்து விடுகிறான். மீதி இருப்பது வெகு சில நாட்களே. இந்த நாட்களில் சுகபோகங்களில் மனதை செலுத்தி இறைவனை மறந்து வாழ்ந்திட வேண்டாம். மீண்டும் இவ்வுலகில் பிறக்க வேண்டாம். அதற்குரிய முயற்சியை செய். மனிதனை பிறவி தலைக்குள் கட்டுப்பட வைப்பது உலகின் மீது அவன் கொண்ட பற்று. பற்று வைப்பதே பரமனை அடைய தடையாக இருக்கிறது. கப்பல் கடல் மீது மிதந்தால் நினைத்த இடத்திற்கு செல்ல முடியும். கடல் நீர் கப்பலுக்குள் நுழைந்துவிட்டால் கப்பல் கடலுக்குள்ளேயே மூழ்கிவிடுகிறது. அதுபோல மனிதன் உலகில் வாழலாம். உலக ஆசைகள் அவன் மனதில் நுழையாதவரை அவன் இறைவனை நெருங்குகிறான்.